வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி பொன்மனத் தலைவி அம்மா அவர்களுடைய மாணவ பருவம், அந்த மாணவ பருவத்தின் பொழுது அவருடைய குறும்புத்தனமான நிகழ்வு குறித்து இந்த காணொளியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள உள்ளேன். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பீடா போடுற பழக்கம் இருந்திருக்குது. அவர்களுக்கு பீடா போடுவது என்பது பிடித்தமான ஒரு பொழுதுபோக்கு மாதிரி அதை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இளம் பருவத்தில், மாணவ பருவத்தில். பள்ளியினுடைய இறுதி தேர்வு முடிஞ்ச உடனே தனது தோழியுடன் சேர்ந்து கொண்டு தன் பள்ளிக்கு அருகில் உள்ள ஒரு கடைக்கு போகிறாங்க ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு போட்டி வச்சுக்கிறாங்க, யார் அதிகமாக பீடா சாப்பிட்றதுன்ட்டு. மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பீடாவை போட்டு வாயில் மென்று மென்று மென்னுங்க ரத்த சிகப்பாகி போயிடுது. வாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா செக்க செவேர்னு ஆயிடுது. எக்ஸாம் முடிஞ்சு இவ்வளோ நேரமாகியும் பெண்ணை காணலையேன்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய தாயார் சந்தியா அவர்கள் மகளை தேடிக்கிட்டு காரை எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு வராங்க. ஸ்கூலுக்கு வந்து பார்த்தா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கடையில் நின்று கொண்டு தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. தனது மகள் ஜெயலலிதா அவர்களுடைய வாயெல்லாம் ரத்தம் ரத்த கலரியாக இருக்குதுன்னு சொல்லி காரில் இருந்து அவங்க அம்மா பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து, என்னமாச்சு என்ன ஆச்சு, உன் வாயெல்லாம் இப்படி செக்க செவேன்னு இருக்குதே, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லிட்டு கேட்க, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சிரித்து கொண்டே, இல்லைம்மா எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் போட்டி, யார் அதிகமாக பீடாவை சாப்பிடுறதுன்னு சொல்லிட்டு அதுதான் அந்த போட்டி என்று கூற, புரட்சித் தலைவருடைய தாயார் அவர்கள் சிரித்துக்கொண்டே தலையில் அடித்துக்கொண்டே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள். அதற்கு பிறகுதான் கதையிலே ஒரு ட்விஸ்ட்டு. அதிகமாக பீடா போட்டதில் வாயெல்லாம் வெந்து போய் மூன்று நாட்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வாயே திறக்க முடியாமல் சைகையிலேயே மூன்று நாட்களை கழித்திருக்கிறார் என்கின்ற தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.